B M C Sport News.
வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பிஎம்சி உடனடி செய்திகள். உங்களுடன் இணைந்திருப்பது நான் ஷனா சுல்தானா. இன்றைய உடனடி செய்தி. அல் ஹிலால் ஹெல்த் கேர் குழுமம் மத்திய கிழக்கு மருத்துவமனையை கையகப்படுத்தியுள்ளது. பஹ்ரைனில் அல் ஹிலால் பிரீமியர் மருத்துவமனையை அறிமுகப்படுத்தியுள்ளது. பஹ்ரைனில் மிகப்பெரிய தனியார் சுகாதார வழங்குநரான அல் ஹிலால் ஹெல்த் கேர் குழுமம் செகையாவில் உள்ள மத்திய கிழக்கு மருத்துவமனையை மிடில் ஈஸ்ட் மருத்துவமனையை கையகப்படுத்துவதை நிறைவு செய்துள்ளது. தற்போது அல் ஹிலால் பிரீமியர் மருத்துவமனை என மறுபெயரிடப்பட்டுள்ளது. இது ராஜ்யத்தின் வரலாற்றில் மிகப்பெரிய சுகாதார கையகப்படுத்துதலை குறிக்கிறது மற்றும் அல் ஹிலாலின் வலையமைப்பை மற்றும் இரண்டு மருத்துவமனைகள் உட்பட பத்து கிளைகளாக விரிவுபடுத்துகிறது. மே ஐந்தாம் தேதி நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதில் நிர்வாக இயக்குநர்கள் டாக்டர் பி ஏ முகமது மற்றும் திரு அப்துல் லத்தீப் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் சரத் சந்திரன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த மருத்துவமனை அறுபத்தி ஐந்து படுக்கைகளை கொண்டிருக்கும் மற்றும் உலகத்தரம் வாய்ந்த சுகாதார பராமரிப்பை வழங்குவதில் கவனம் செலுத்தும் இருதயவியல், இரைப்பை குடல் மற்றும் பல சிறப்பு சேவைகளை வழங்கும். டாக்டர் பி ஏ முகமது குழுமம் மற்றும் குழுமம் சுகாதார தரத்தை மேம்படுத்துவதற்கான குழுவின் உறுதிப்பாட்டை வலியுறுத்தினார்.
More than nineteen years in uh, Bahrain, we have, uh, including this branch, we have ten branches. This is a special branch only. All these branches only premier level hospitals.
இது அதே நேரத்தில் திரு அப்துல் லத்தீப் அவர்கள் இந்த ஆண்டு மேம்பட்ட சுகாதார வசதிகளை அறிமுகப்படுத்தும் திட்டங்களை எடுத்துரைத்தார்.
The premium segment we started here in uh, um, Bahrain. So uh, we have in-house doctors, full, full team of in-house doctors, twenty doctors are already present in um, now, and around twenty, how many the visiting? Yeah, more than thirty-five visiting consultant, consultants are visiting. All are, all are tied with us.
தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் சரத்சந்திரன் பஹ்ரைனின் சுகாதார அதிகாரிகளின் ஆதரவிற்கு நன்றிகளை தெரிவித்துள்ளார்.
Sector of the society, as well as we also can bring in cutting edge technology in terms of medical expertise. So this has been a journey which we wanted to uh, be on board since a very long time. But then finally, uh, as uh, uh, Mohammed sir said, nineteen years is not a small time, but then we have done it.
பஹ்ரைனில் சுகாதார பராமரிப்பு சிறப்பில் புதிய தரங்களை அமைப்பதை இந்த மருத்துவமனை நோக்கமாக கொண்டுள்ளது. விரைவில் திறப்பு விழா திட்டமிடப்பட்டுள்ளது. புதுப்பிப்புகளுக்கு இன்ஸ்டாகிராமில் அல் ஹிலால் பிரீமியர் ஹாஸ்பிட்டலை பின்தொடரவும். விசாரணைகளுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தலைவர் அனாம் பஷ்லானி அவர்களை மூன்று மூன்று ஐந்து ஐந்து மூன்று நான்கு ஆறு ஒன்று என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். அல் ஹிலால் ஹெல்த் கேர் குழுமத்தின் நிர்வாக இயக்குநர்கள் டாக்டர் பி ஏ முகமது மற்றும் திரு அப்துல் லத்தீப், டாக்டர் சரத் சந்திரன், அல் ஹிலால் ஹெல்த் கேர் குழுமத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ஆசிப் முகமது, துணைத் தலைவர் வணிகம் மற்றும் யுக்தி, அல் ஹிலால் ஹெல்த்கேர் குழுமம், சி ஏ சஹால் ஜமாலுதீன், அல் ஹிலால் ஹெல்த்கேர் குழுமத்தின் நிதி மேலாளர் டாக்டர் அமர் அல் டெராசி, குழு தலைவர் மருத்துவ விவகாரங்கள் மற்றும் பஹ்ரைன் மருத்துவ சங்கத்தின் தலைவர் மற்றும் ஊடக பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
B M C Sport News.